முகமது சதக் கலை அறிவியல் கல்லூரியிலிருந்து தமிழ்துறை பேராசிரியர் உங்களுக்கு கண்ணதாசனின் இயேசு காவியத்தில் ஊதாரி பிள்ளை கதையின் கதை சுருக்கத்தை கூறுகிறேன். இந்த கதையின் ஆசிரியர் கவிஞர் கண்ணதாசன் பற்றி இங்கு காண்போம். கவிஞர் கண்ணதாசன் 1927 ஜூன் 24 சிறுகூடல்பட்டி என்ற கிராமத்தில் பிறந்தவர். இவரின் புனைப்பெயர்கள் காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா, பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி என்ற பெயர்கள் கவிஞர் கண்ணதாசனுக்கு உண்டு. இவர் 4000த்திற்கும் மேற்பட்ட கவிதைகள், 5000த்திற்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள், கட்டுரைகள் பல எழுதியவர். சண்டாமருதம், திருமகள், திரை ஒலி, தென்றல், தென்றல் திரை, முல்லை ஆகிய இதழ்களில் ஆசிரியராக இருந்தவர். தமிழக அரசின் அரசவை கவிஞராக இருந்தவர். சாகித்ய அகாடமி விருதினை 1980இல் பெற்றவர். கவிஞர் கண்ணதாசனின் இயேசு காவியத்தில் ஊதாரி பிள்ளையின் கதையின் கதை சுருக்கத்தை இங்கு காண்போம் மாணவர்களே. நாம் சின்ன வயசில் எல்லோரும் கேட்டு வளர்ந்த கதை மாதிரி தான் இந்த கதையும் இருக்கும். ஒரு ஊரில் ஒரு பணக்கார தந்தைக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். அவர் ஒரு பெரிய ஜமீன்தார். ஊர் முழுவதும் அவருக்கு நிறைய சொத்துக்கள் இருந்தது. அவருடைய இரண்டு மகன்களில் மூத்த மகன் மூத்த குமரன், இளைய மகன் இளைய குமரன் என்று அழைக்கப்பட்டனர். மூத்த குமரன் நல்ல குணமுடையவன், எந்த செயலையும் நல்ல வழியில் செய்யக்கூடியவன். இரண்டாவது மகன் இளைய குமாரன் தீய வழியில் செல்லக்கூடியவன். இந்த இரண்டாவது மகனின் குணத்தை சொல்லணும் என்றால், இருவரும் வளர்ந்து வாலிபனாக வந்தவுடன் இளைய மகன் என்னோட சொத்துக்களை எல்லாம் எனக்கு பிரித்து கொடுத்து விடுங்கள் என தன் தந்தையிடம் கேட்கிறான். இதை கேட்டதும் தன் தந்தைக்கு மிகவும் மனசு கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் என்ன செய்வது? இளைய மகன் கேட்டவுடன் தன் இரு மகன்களுக்கும் சொத்துக்களை சரிபாதியாக பிரித்து கொடுக்கிறார் தந்தை. மூத்த மகன் தனக்கு கொடுத்த சொத்தினை விவசாயம் செய்து மேலும் மேலும் பொருளாதாரத்தினையும் சொத்தின் மதிப்பையும் பெருக்கிக் கொண்டே வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டே செல்கிறான். மூத்த மகனை பார்க்கும்போது தந்தைக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. ஆனால் இளைய மகனோ சொத்து அனைத்தையும் விற்று காசு பணத்தெல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் என்ற எண்ணத்துடன் வெளிநாடு செல்கிறான். பணம் அனைத்தையும் சூதாட்டம், விலை மகளிர், மது மாது என அனைத்தையும் கெட்ட வழியிலும் பணத்தை செலவழித்து பல நாள் வாழ வேண்டிய வாழ்க்கையை குறுக்கு வழியில் குறைந்த நாட்களில் பணத்தை எல்லாம் இழந்து விடுகிறான் இந்த இளைய மகனான சின்னவன்.
அந்த கால சூழலில் தான் நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்படுது. மழை ஏதும் இல்லாமல் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. பணத்தை எல்லாம் இழந்த இந்த இளைய மகன் வேலை தேடி அங்கும் இங்கும் அலைகிறான். அவனுக்கு ஒரே பசியும் பட்டினியுமாக அங்கும் இங்கும் அலைகிறான். அப்போ வேலை தேடி அங்கிங்கும் அலையும் போது பன்றிகள்லாம் நிறைய வளர்க்கக்கூடிய, அதிகமாக வளர்க்கக்கூடிய ஒரு பண்ணையில் வேலைக்கு சேர்கிறான். வயிற்று பிழைப்பிற்காக அங்கு தினந்தோறும் வேலை செய்கிறான். அந்த பன்றிகளுக்கு கொடுக்கப்படும் அந்த உணவு தான் தவிடு, அப்புறம் கெட்டுப்போன உணவு, அதெல்லாம் அவனுக்கு சாப்பிட்ற மாதிரி கொடுக்குறாங்க. அதெல்லாம் திருடி சாப்பிட்றான், வேண்டான்னு சொல்கிறான். அதனால் அங்கே வேலை பார்த்த அவனை எல்லாரும் விரட்டி அடிக்கின்றனர். அப்புறம்தான் அந்த இளைய மகன் தன் தந்தையை எண்ணி வருந்துகிறான். நம் தந்தை எவ்வளவு வசதியானவர், நம்ம வீட்டில் அதிகமான வேலையாட்கள், வசதி, சுகபோகம் இதனையெல்லாம் விட்டு வந்து இங்கு இப்படி கஷ்டப்படுகிறோமே, உண்ணக்கூட உணவு இல்லாமல் இப்படி பன்றியின் உணவை திருடி உண்டதால் நம்ம எல்லாரும் விரட்டி அடிக்கின்றனர். நாம் இனி இங்கே இருப்பது ரொம்ப வருத்தத்தை தருகிறது. நம் தந்தையை நோக்கி செல்லலாம் என முடிவெடுக்கிறான். தந்தை ஏற்றுக்கொள்வாரா என நினைத்து கொண்டே வீட்டுக்கு வருகிறான் இளைய மகன். இளைய மகன் வீட்டை விட்டு சென்ற நாள் முதல் தன் மகன் நம்மை நோக்கி நம்ம வீட்டுக்கு வரமாட்டானா என தினந்தோறும் காத்து கொண்டு இருக்கும் அந்த சூழலில் இளைய மகன் வாசலில் வந்து நிற்கிறான். தன் மகனை தந்தை பார்த்தவுடன் கண்ணீர் மல்க வாரி அணைத்து கட்டி அணைக்கிறார். அவனின் நிலைமையை பார்த்து மனம் வருந்துகிறார். அவன் திருந்தி வந்ததை எண்ணி மனம் மகிழ்ச்சி அடைகிறார் தந்தை. இளைய மகன் வந்த நாளை கொண்டாட நினைக்கிறார் தந்தை. விலை உயர்ந்த பொருட்கள், பட்டாடை அதெல்லாம் போட்டு மகிழ்கிறார். இளங்கன்றை சமைத்து கறி சமைத்து ஊராருக்கு கொடுத்து மகிழ்கிறார். மேலதாள இசை ஆடற்களெல்லாம் வரவழைச்சு மகனை மகிழ்ச்சிப்படுத்துகிறார். மகன் இனி வெளியில் செல்லக்கூடாது என்று விருந்தினை தடபுடலாக செய்கிறார் தந்தை. மூத்த மகன் வீட்டிற்கு வருகிறான். வீட்டில் பார்க்கும்போது உள்ளே விருந்து தடபுடலாக இருக்குது. வெளியவே நிற்கிறான். உள்ளே செல்ல அவனுக்கு மனம் வரவில்லை. தந்தை ஏன்பா வெளியவே நிற்கிற, உள்ளவா என்று கேட்கிறார். நீங்கள் எனக்கு கொடுத்த சொத்துக்களை எல்லாம் பெருக்கி நான் அரும்பாடுபட்டு வைத்துள்ளேன். உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி வைத்துள்ளேன். கெட்ட வழியில் சென்று பணத்தை எல்லாம் இழந்த இளைய மகனை பாராட்டி சீராட்டி விருந்து படைக்கிறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படி என்று மூத்த மகன் தந்தையிடம் கூறுகிறான்.
தந்தை மூத்த மகனை நோக்கி, இளைய மகன் திருந்தி மறுபிறவி எடுத்து வாழ வந்திருக்கிறான். அவனை அப்படியே விட்டுவிட்டால் தீய வழியில் சென்று விடுவான். அதான் இந்த விருந்து உபச்சாரமெல்லாம் செய்கிறேன். கெட்டுப்போனவர்கள் திருந்தி வாழ வரும்போது அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வதுதான் மனித இயல்பு. நான் உங்களை இருவரையும் சமமாகத்தான் செயல்படுத்தப் போகிறேன். இனிமேல் திருந்தி வாழ்வதற்கு நாம் ஒரு வாய்ப்பு கொடுப்போம். இங்கு ஆசிரியர் கண்ணதாசன் தந்தையின் கதாபாத்திரத்தில் இயேசுபிரானை உருவகித்து அமைத்துள்ளார். கெட்ட வழியில் சென்றவர்கள் மீண்டும் திருந்தி வாழ வந்தால் இறைவன் ஏற்றுக்கொள்வான், மன்னிப்பார் என்ற மைய கருத்தை ஆசிரியர் கவிஞர் கண்ணதாசன் ஊதாரி பிள்ளையின் கதையின் வாயிலாக நமக்கு உணர்த்தியுள்ளார். நன்றி, வணக்கம்.